ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்தியாவின் அணா நாணயங்கள், அரணா, ஒருணா, அப்புறம் எயிட்டீன் எயிட்டிஸோட நாணயங்களை பற்றியும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வரை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு ரூபாயானது பதினாறு அணாக்களாக தான் இருந்துச்சு. இந்த காயின் பார்த்தீங்கன்னா அரணான்னு சொல்லுவாங்க. இந்த காயின் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இண்டியன் கம்பெனி தான் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒம்போதில் ஆண்டு. காயினோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஹனுமனோட இமேஜ் போட்டிருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா இதுவும் அரணா தான். இதுவும் வந்து ஈஸ்ட் இண்டியன் கம்பெனி தான் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலில். காயினோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி அவங்களோட இமேஜ் இருக்கிற மாதிரி இருக்கும். ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இண்டியன் கம்பெனின்னு போட்டிருப்பாங்க, ஆஃப் அனான்னு போட்டிருப்பாங்க இங்கிலீஷில். நெக்ஸ்ட்டு இந்த காயின் பார்த்தீங்கன்னா ஒருணா. இந்த காயின் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் வந்து ஈஸ்ட் இண்டியன் கம்பெனி தான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட இமேஜ் போட்டிருப்பாங்க, யானை இருக்கிற மாதிரி. காயினோட ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா East Indian company U K one அனான்னு போட்டிருப்பாங்க, அப்புறம் இயர் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த காயின் பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க இந்த காயின். இந்த காயினோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ராமா சீதா இருக்கிற மாதிரி இருக்கும். ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இமேஜ் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த காயின் பார்த்தீங்கன்னா ஒன் பைசா காயின். இந்த காயின் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த காயினோட சென்டரில் பார்த்தீங்கன்னா ஹோல் இருக்க மாதிரி இருக்கும். இந்த காயினோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு வந்து இப்படி தான் இருக்கும். என்கிட்ட இருந்த காயின் கலெக்ஷன்ஸோட எல்லா காயின்ஸோட இன்ஃபர்மேஷனும் போட்டுட்டேன். அந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியணுன்னா ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன் ஒரு ஒரு காயினுக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிஸோட நேஷ்னல் ஆந்தம்லாம் போட்டுட்ருக்கேன் நெக்ஸ்ட்டு கண்டென்ட்டாக. இந்த காயின்ஸ் கலெக்ஷன்ஸோட வீடியோவுக்கும் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த மாதிரி நெக்ஸ்ட்டு வர வீடியோஸ்க்கும் வந்து சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.